வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சுவையான வெண்டைக்காய் பச்சடி எப்படி செய்யறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது நம்ம சுடு சாதத்தோடு வச்சு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்க்க ஆரம்பிச்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வெண்டைக்காயில் இருக்க வளவளப்பு கம்மியாகணுன்றதுக்காக வெண்டைக்காயை கழுவுனதுக்கப்புறம் கட் பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் ஃபேன் காற்றுல வச்சுருந்தேன். அதை இப்போ நம்ம வெறும் வாணலியில் சேர்த்துக்கலாம். இதை எண்ணெய் இல்லாமலே கொஞ்ச நேரம் வதக்கிக்கலாம். இதே வாடன வெண்டைக்காயாக இருந்ததுன்னா அதில் வளவளப்பு அவ்வளோக்கு இருக்காது. இது ஃப்ரெஷ்ஷான வெண்டைக்காய் அப்படின்றதுனால கொஞ்சம் வளவளப்பாக இருக்குது. இது நம்ம வதக்குனதுக்கு அப்புறமா அந்த வளவளப்பு சுத்தமாக இருக்காது பாருங்கள். இப்போது இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். வெண்டைக்காயோட ஓரமெல்லாம் சுருங்கி வரணும். வெண்டைக்காய் இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இதில் பாருங்கள் வளவளப்பே இல்லை, ஒன்றோட ஒன்று ஒட்டவே இல்லை. ஓரங்கள்லாம் சுருங்கி வந்திருக்கு பாருங்கள், கலர் மாறி வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். வாணலியில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் இதில் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் வெந்தயம், கால் டீஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பத்து சின்ன வெங்காயத்தை நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். ரொம்ப பொடியாலாம் நறுக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக நறுக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் கலர் மாறுற வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். எலுமிச்சை சைஸ் புளி எடுத்து ஊற வச்சுக்கலாம். வெங்காயம் கண்ணாடி மாதிரி வதங்கிருச்சு பாருங்கள். இந்த டைமில் ஒரு பழுத்த தக்காளியை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெரிய சைஸ் தக்காளி அப்படின்றதுனால நான் ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். மீடியம் சைஸாக இருந்ததுன்னா நீங்கள் ரெண்டு தக்காளி கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான கல்லுப்பை சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கி வரணும். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்க வெண்டைக்காயை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா ஒரு சேர கிளறிக்கலாம். இப்போ இதில் மசாலா பொருட்கள்லாம் ஆட் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், அரை டீஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துருக்கேன். இதில் ஒரு சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம்.
ஒரு நிமிஷத்துக்கு இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா இது போல் வதக்கி விட்டுறலாம். இப்போ நம்ம புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். எலுமிச்சை சைஸ் புளியை ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அந்த புளி தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாம். இதோட தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது கொதிச்சு வரும் பொழுது கொஞ்சம் கெட்டியாகும், அதனால் கொஞ்சம் அதிகமாகவே தண்ணி சேர்த்துக்கலாம். இது ஒரு கொதி வந்ததும் நம்ம மூடி போட்டு வேக வைக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சு. வெண்டைக்காயும் சூப்பராக வெந்திருக்கு. இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்க துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்க்குறேன். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு வெண்டைக்காய் பச்சடி ரெடி ஆகிடுச்சு. நல்லா மணக்க மணக்க இதை வந்து நம்ம சுடு சாதத்தில் போட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்களோட மற்ற ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.